தோழமை உறவுகளுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் ரெண்டே ரெண்டு தொகுதிகளில் மட்டும் போட்டியிடுறதா ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. அந்த ரெண்டு தொகுதிகள்லையும் விஜய் நிக்கிற அந்த ரெண்டு தொகுதிகள்லையும் திமுக தன்னோட கூட்டணி கட்சிகளுக்கு அந்த தொகுதியை ஒதுக்காம விஜய் நிக்கிற தொகுதியிலேயே நாங்க நேரடியா போட்டியிட போறோம் அப்படின்னு சொல்லப்படுறதா ஒரு தகவல் வெளியாகி இருக்குங்க. தமிழக வெற்றி கழகம் தொடங்கி மூன்று ஆண்டுகள் நடந்துட்டு வர நிலையில முதல் முறையா தேர்தலை சந்திக்க போகுது. அதுவும் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்ல நாங்க தனித்து தான் போட்டியிட போறோம் அப்படின்னு ஒரு நிலையில தான் இப்ப வரைக்கும் தமிழக வெற்றி கழகம் வந்து இருக்கு. தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சி தொடங்குனதுல இருந்து விஜய் அவர்கள் ஒரு மாநாடு நடத்தினாரு. அந்த மாநாட்டுல எங்க கூட கூட்டணி வர்றவங்களுக்கு ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு, எல்லா உரிமையும் அவங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை வெளியிட்டாரு. அது வரைக்கும் அமைதியாக இருந்த நம்முடைய கூட்டணி கட்சிகள் எல்லாமே, எல்லா கட்சிகளும், தமிழகத்துல இருக்க எல்லா கட்சிகளுமே எங்களுக்கு ஆட்சியில பங்கு வேணும் அப்படின்னு ஒரு முழக்கத்தை விடாப்பிடியா பிடிச்சுக்கிட்டாங்க. அப்படி விடாப்பிடியா பிடிச்சிருக்கக்கூடிய ஒரு கட்சி என்ன பாத்தீங்கன்னா, முதல்ல விசிகா வந்து எங்களுக்கு ஆட்சியில பங்கு வேணும் அப்படிங்கிற பேசிக்கிட்டு வந்தது. அதுக்கப்புறம் விசிகா கொஞ்சம் கொஞ்சமாவே ஆட்சியில பங்கு அப்படிங்கிற அந்த முழக்கத்தை விட்டுருச்சு. அதுக்கு அப்புறம் விடாப்பிடியா இப்போ வரைக்கும் அதை புடிச்சுக்கிட்டு வர்றது யாருன்னு பார்த்தோம்னா காங்கிரஸ். தமிழக காங்கிரஸ் கட்சிக்காரங்க எல்லாருமே எங்களுக்கு ஆட்சியில பங்கு வேணும், திமுகவுல நாங்க வந்து ரொம்ப காலமா இருந்துகிட்டு வரோம், நாங்க வந்து எல்லா இலக்கியம் நெருங்கிட்டோம், எவ்வளவு சீட்டு கொடுத்தாலும் நாங்க அவ்வளவு சீட்டு நாங்க ஜெயிச்சு கொடுக்குறோம், இருபத்தஞ்சு சீட்டு கொடுத்தீங்க, பதினெட்டு சீட்டு கிட்ட நாங்க ஜெயிச்சோம், எங்களுக்குன்னு தனி ஒரு பட்டாளமே இருக்கு, எங்களுக்கு இந்த தடவை ஆட்சியில பங்கு வேணும், கூட்டணி ஆட்சி தான் அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் ஒரு கோரிக்கையோ முழக்கமா வச்சுக்கிட்டு வருது. இதுக்கு நம்ம திமுக என்ன சொல்லுச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, ஆட்சியில பங்கும் கிடையாது, கூட்டணி ஆட்சியும் கிடையாது, தனி பெரும்பான்மையோட திமுக தான் தனித்து ஆட்சி செய்ய போகுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுவே திமுக காங்கிரஸ் இடையே ஒரு பெரிய ஒரு சர்ச்சையா இருந்துச்சு. இவங்க கூட்டணியில இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா, ஐயோ இவங்க கூட்டணி விட்டு வெளியே போயிடுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் இப்படி மாத்தி மாத்தி சர்ச்சையை உண்டு பண்ணிச்சு. இதை யூஸ் பண்ணிக்கிட்டு அதிமுக பிஜேபி இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, தமிழக வெற்றி கழகம் வந்ததுல இருந்து திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் இடையே ஒரு விரிசல் உண்டாயிடுச்சு. இப்போ வந்து காங்கிரஸ் வந்து தாவேகாக்கு தான் போக போகுது, தாவேகாவுல ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு சொன்னதுனால தாவேகாக்கு தான் காங்கிரஸ் போக போகுது. இந்த தேர்தல்ல திமுக படுதோல்வி சந்திக்க போகுது, அதிமுக தலைமையிலான என்டிஏ கூட்டணி இருக்கக்கூடிய நாங்க தான் ஜெயிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அதிமுகவும் பிஜேபி காரங்களும் பேசிக்கிட்டு வராங்க. தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி அப்படின்னு காங்கிரஸ் தரப்புல இருந்தாலும் காங்கிரஸ் தரப்புல மறைமுகமா தமிழக வெற்றி கழகத்தோட நாங்க எழுபது சீட்டு தரோம், தமிழக வெற்றி கழகத்திலிருந்து காங்கிரஸுக்கு எழுபது சீட்டு தரோம், கூட்டணியில பங்கு தரோம், ஆட்சியிலும் பங்கு தரோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசப்பட்டதா ஒரு தகவல் வெளியாகுச்சு. அதுக்கப்புறம் பாஜக மேலிடம் விஜய் விஜயுடைய ஆதரவாளர்கள் ஒரு ஒரு ரெண்டு மூணு பேரை கூப்பிட்டு நீங்க வந்து தனியா போட்டிடுங்க, இல்லைன்னா எங்க கூட வந்து சேருங்க, காங்கிரஸ் கூட நீங்க கூட்டணி வச்சீங்கன்னா உங்களுக்கு நல்லதில்ல அப்படின்னு பேசுறதா ஒரு தகவல் வெளியாச்சு. அப்போதுல இருந்தே நாங்க வந்து தனித்து தான் போட்டி அப்படின்ற ஒரு முழக்கத்தை வந்து விஜய் அவர்களும் விஜயுடைய கட்சி நிர்வாகிகளும் பேசிக்கிட்டு வந்தாங்க. இதற்கிடையில தான் திமுக காங்கிரஸ் இடையும் ஒரு நல்ல ஒரு சுமூகமான முடிவு எட்டப்பட்டிருக்கு. எவ்வளவு தொகுதிகள் ஒதுக்க போறாங்க, எந்தெந்த தொகுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க விரைவில் தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவும் காங்கிரஸும் சொல்லிக்கிட்டாங்க. அதுக்கு மட்டும் இல்லாம திமுகவில் இருக்கக்கூடிய எல்லா கூட்டணி கட்சிகளும் இரட்டை இலக்க நாங்க வந்து சீட்டு கேட்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வராங்க. அதுவே ஒரு பெரிய தலைவலியா திமுகவுக்கு இருக்கு. யார் யார் எவ்வளவு தொகுதியை கேட்க போறா, எந்தெந்த தொகுதியை கேட்க போறா அப்படின்னு சொல்லிட்டு இதுவே ஒரு தலைவலியா இருக்கு. இவங்களை சமாளிக்கிறதே ஒரு பெரிய விஷயமா இருக்கு திமுகவுக்கு. இந்த நிலையை தான் தவெக தலைவர் விஜய் Virugambaக்கம், திருச்சி கிழக்கு இந்த ரெண்டு தொகுதியில போட்டியிட போறதா ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. ஏற்கனவே நாகப்பட்டினம், விக்கிரவாண்டி, வேளச்சேரி இந்த தொகுதிகளில் போட்டியிடலாம் அப்படின்னு சொல்லப்பட்டு இருந்துச்சு. இந்த நிலையில ரெண்டே ரெண்டு தொகுதியில தான் நான் போட்டியிட போறேன் அப்படின்னு ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. அந்த ரெண்டு தொகுதியும் முக்கியத்துவம் வாய்ந்த தொகுதியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தவெக தலைமையும் விஜய் அவர்களும் விரும்புறதாகவும் சொல்லப்படுது. அதாவது தலைநகர் சென்னையில இருக்க ஒரு தொகுதி, மத்திய மண்டலத்துல இருக்க ஒரு தொகுதின்னு ரெண்டு தொகுதிகள்ல போட்டியிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தவெக முடிவு செஞ்சு இருக்கான். விருகம்பாக்கத்தை பொறுத்தவரை விஜயோட சொந்த தொகுதி, கட்சி சார்பா எடுக்கப்பட்ட டேட்டாக்களோட அடிப்படையில பார்த்தோம்னா இந்த ரெண்டு தொகுதிகளையும் விஜய் போட்டியிட தவெக தலைமை வந்து முடிவு செஞ்சு இருக்கிறதா சொல்லப்படுது. Virugambakkam அப்படிங்கிறது விஜயோடைய அப்பா அம்மா அவங்களோட வசிக்கிற இடம். சின்ன வயசுல இருந்தே விஜய் வளர்ந்த பகுதி அப்படிங்கறனால இந்த தனிப்பட்ட தொடர்புகள் காரணமா சென்னையில விருகம்பாக்கத்துல தொகுதியில வந்து விஜய் போட்டியிடலாம் அப்படின்னு தவெக முடிவு செஞ்சிருக்கு. இந்த தொகுதி தனக்கு சாதகமா இருக்குன்னு விஜயும் நம்புறாராம். அது மட்டும் இல்லாம விஜய் அவர்கள் ஒரு ஜோசியம் பார்க்கும்போது இங்கிலீஷ்ல ஸ்டார்ட் ஆகுற வி அப்படிங்கிற லெட்டர்ல வந்து தொடங்குச்சுன்னா நீங்க அந்த இடத்துல நில்லுங்க, அது வந்து உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை வந்து கொடுக்கும் அப்படின்னு ஜோசியக்காரங்க சொன்னதாகவும் ஒரு தகவல் வெளியாகுச்சு. ஏற்கனவே விஜய் எந்த தொகுதியில நின்னாலும் அவர் எதிர்த்து நேரடியாகவே திமுக களத்துல இறங்குறதா ஒரு தகவல் வெளியாகுச்சு. அதாவது விஜய் இப்போ வந்து விருகம்பாக்கம் தொகுதியில நிக்கிறாருன்னா அந்த விருகம்பாக்கம் தொகுதி திமுக கூட்டணி கட்சிகளுக்கு யாராவது கொடுத்துறாங்க அப்படின்னா அந்த தொகுதியை கேட்டு வாங்கி விஜய் வெஸ் திமுக அப்படின்னு ஆகிற மாதிரி நாங்க பண்ண போறோம் அப்படின்னு திமுக வட்டாரங்கள் சொல்லிக்கிட்டு வராங்க. விஜய் எங்கெங்கெல்லாம் நிக்கிறாங்களோ அங்கெல்லாம் யாருக்கு தொகுதி நாங்க கொடுத்துருக்கோமோ அவங்க கிட்ட பேசி அந்த தொகுதியை வாங்கி விஜய் நிக்கிற இடத்துல எல்லாம் நாங்களும் போய் நிப்போம், நாங்க தான் நிப்போம். விஜய் சொல்லுவார் இல்லையா, தாவேக்காவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி அப்படின்னு சொல்லிட்டு, அதே போல திமுகவுக்கும் தாவேக்காவுக்கும் தான் போட்டின்னு சொல்லிட்டு விஜய் நிக்கிற இடத்துல எல்லாம் நாங்க நிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக வட்டாரங்கள் சொல்லிக்கிட்டு வருது. விஜய் சென்னையில இருக்கக்கூடிய விருகம்பாக்கம், திருச்சி கிழக்கு இது ரெண்டு தொகுதியில நிக்கிறதா தகவல் வெளியாகுச்சு. இந்த ரெண்டு தொகுதியிலையும் திமுக நாங்க இந்த ரெண்டு தொகுதியில நிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பேசப்பட்டு வராங்க. இதனால விஜய் தன்னோட சொந்த தொகுதியிலேயே கடும் நெருக்கடிக்கு உள்ளாகி இருக்காரு. இதனால விஜய் என்ன பண்றாருன்னா, நம்ம எங்க போட்டியிட்டாலும் திமுக நிக்கிறதுன்னு சொல்லுது, அதனால நம்ம ரெண்டே ரெண்டு தொகுதியில மட்டும் போட்டியிடலாம், மத்த தொகுதியில நம்ம கட்சி நிர்வாகிகள் நிக்கட்டும், அந்த கட்சி நிர்வாகிகள் தான் யாருன்னு சரியா தெரியல, இன்னும் இன்னும் தேர்தல் வர நெருங்க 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 எல்லாமே அது இறுதி முடிவுக்கு வந்துரும் அப்படின்னு நினைக்கிறோம். விஜய் நிக்கக்கூடிய இடத்துல எல்லாம் திமுக நிக்கிறதுனால விஜய் இரண்டே இரண்டு இடங்கள்ல மட்டும் நிக்கிறதா இப்போ வரைக்கும் தகவல் வெளியாகி இருக்கு. இந்த இரண்டு தொகுதிகளையும் விஜய்க்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்துதான் பாக்குறோம். விஜயுடைய இந்த ரெண்டு தொகுதிகளை பத்தி உங்களுக்கு தகவல் தெரிஞ்சுன்னா உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.